தொழில் வேண்டுமா? ரொம்ப பிரச்சனை, தொழில் தேடிக்கொண்டே இருக்கிறோம். தொழில் வேண்டுமா? காலச்சக்கரப்படி தொழிலுக்கு அதிபதி சனி பகவான், சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய நவகிரகத்திலே சனீஸ்வரன் உண்டுமா? தொழில் வேண்டுமா? கவலையப்படாதீர்கள். நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை வழிபடுங்கள். அவருக்குரிய தானியமானது எள்ளு. அந்த எள்ளை வந்து பல விதமாக பயன்படுத்திக்கலாம். எள்ளை வந்து நம்ம பொட்டணம் கட்டி தலைக்கு வச்சுக்கலாம். எள்ளு மேலே வந்து விளக்கு வச்சு வழிபடலாம். இது ஊராமே சனிக்கிழமை நாள் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். ரெகுலராக அது வந்து வழிபாடு பண்ணணும். ஒரு வெத்தலை பாக்கில் வச்சு எள்ளு வச்சு அதை எப்படி பொட்டணமாக்கி தலைக்கு வச்சு படுத்துக்கணும். அப்போ மந்திரம் சொல்கிறதுக்கு என்னது? ஐம்ங்கிறது சனியோட பீஜம். ஓம் ஐம் சனீஸ்வராய நமக, ஓம் ஐம் சனீஸ்வராய நமக, ஓம் ஐம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒரு 108 தடவை குறைஞ்சபட்சம் சொல்லுங்கள். அப்போ சொல்லும்போது என்னென்னா சனி பகவானுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். காலச்சக்கரப்படி அவர் எங்கே இருந்தாலும் 10ஆம் வீடு 11ஆம் வீடு அவருக்குரியது. அப்போ 10ஆம் வீடுங்கிற தொழில் சம்பந்தமான விஷயம், 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம். அவர் உட்கார்ந்துட்டாரு, கெடுதல் நினைக்கணும்னு யாருமே நினைக்காதீங்க. யாருக்கு வந்து ஏழரை சனி பிடிக்குதோ அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. கஷ்டம் அப்படிங்கிறது புடம் போடக்கூடிய தன்மையில் வர்றது. ஏழரை சனியில் தான் சகலம் கஷ்டப்படுவாங்க. என்னுடைய அன்பு சிஷ்யன் கூட ஏழரை சனியில் தான் ஜெயிக்க போகிறாரு, இடம் வாங்க போகிறாரு, கோயில் கட்ட போகிறாரு, காசு பணம் சம்பாதிக்க போகிறாரு, நாளுக்கு நாள் வளர போகிறாங்க. யாருக்கு ஏழரை சனி இருக்குதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. சனி பகவானை வந்து ஓம் ஐம் சனீஸ்வராயன் நம என்று வழிபடுங்கள். சனி பகவானுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். எள்ளை கொண்டு போய் எள் எண்ணெயில் தீபம் போடுங்க. எள்ளை தலைக்கு வச்சு படுத்து கொண்டு போய் தண்ணி ஓடுற தண்ணியில் விடுங்க. உங்களால் என்னென்ன காரியம் செய்ய முடியுமோ சனி பகவானுக்கு வழிபாடெல்லாம் பண்ணி பாருங்கள். நிச்சயம் அது இரவில் பண்ணும்போது முழு வெற்றி கிடைக்கும். இரவில் பண்ணும்போது முழு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. செஞ்சு பாருங்கள், பலனடைங்க, நாளுக்கு நாள் வெற்றி பெறுங்கள்.